இறை இயேசு கிறிஸ்துவிலும் கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாரிலும் அன்பு கொண்ட அன்பின் இறை சொந்தங்களே, இன்றைய நற்செய்தியானது புனித சூசையப்பருடைய வாழ்க்கையை சிந்தித்து பார்க்கவும் அவருடைய நற்குணங்களை நம்முடைய வாழ்வினோடு எடுத்துக்காட்டுகளாக வைத்து வாழ்ந்திட அழைப்பு விடுக்கிறது. The integrity of Saint Joseph அவருடைய என்ற அந்த தலைப்பின் கீழிலே நாம் பார்த்தோமே என்றால், அந்த நம்பகத்தன்மை என்பது இந்த புனித சூசையப்பருடைய வாழ்க்கையில் மிக நேர்த்தியாக இறைவனுடைய திருவுளத்தை அறிந்து அதற்கு தம்மை தாமாகவே முன்வந்து எல்லாவற்றுக்கும் உதவிகரமாக இருப்பதை நம்மால் காண முடிகிறது. பெரும்பாலும் நம்முடைய தாயாம் திரு அவையினிலே இருக்கிற எல்லா கிறித்தவர்களுமே அன்னை மரியாளை பற்றிய ஒரு அளவு கடந்த பக்தியையும் அவர்களை நம்முடைய தாயாக வணங்கக்கூடிய மரியாதை செலுத்தக்கூடிய வகையினிலே வணக்கம் செலுத்தக்கூடிய வகையினிலே நாம் போற்றுதலுக்குரிய அன்னையாக நாம் இருக்கிறோம். நாம் அன்னை மரியாளுக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அதில் கடுகளவு கூட சூசையப்பருக்கு எந்த விதத்திலும் எல்லாவற்றிலும் சம நிகராக கொடுக்க வேண்டிய அந்த காலகட்டங்களில் நாம் இருக்கிறோம். இதைத்தான் இன்றைய நற்செய்தியானது நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அன்னை மரியாள் இறைவனுடைய திருவுளத்திற்கு ஆம் என்று தம்மை முழுமையாக கையளித்திருக்கிறார்கள். அன்னை மரியாளுடைய வாழ்க்கையிலே நாம் பார்த்தோமே என்றால், அன்னை மரியாளுடைய வாழ்க்கையிலும் நான் கன்னி ஆயிற்றே, நான் எப்படி குழந்தை பெற முடியும் என்ற ஒரு வினாவானது அவர்கள் மூலமாக எடுக்கப்பட்டது. அதற்கு வானதூதருடைய பதிலானது அன்னையுடைய வாழ்க்கையில் ஏற்புடையதாக இருந்தது. ஆனால் இங்கு நம்முடைய புனித சூசையப்பருடைய வாழ்க்கையை நாம் பார்த்தோமே என்றால் அத்தகைய அனுபவங்கள் எதுவும் இல்லாமல் கனவினிலே உறங்கும் நிலையிலே தூயாவியினுடைய தூண்டுதல்களினால் அவருடைய வினாக்களுக்கு விடை அளிக்கப்பட்டதை நம்மால் உணர முடிகிறது. அன்புக்குரியவர்களே, சூசையப்பருடைய வாழ்க்கையை முழுமையாய் நாம் பார்த்தோமே என்றால் திருவிவிலியத்தினுடைய பின்புலங்களிலிருந்து மிக சொற்பமான ஒரு சில பகுதிகள் மட்டுமே இருக்கும். அதிக பேசுகிற நபர் அல்ல, அதிக செயல்கள் அவருடைய ஆக்கப்பூர்வமாக இருந்திருந்தாலும் அவரை பற்றிய தகவல்கள் மிக குறுகிய ஒரு தன்மையாகவே இருக்கிறது. ஆனால் அவர் a man of integrity என்கின்ற அந்த தலைப்பை முழுமையாக பெற்றுக்கொள்கிறார். நம்பகத்தன்மை மிகவும் வாய்ந்தவராக இருக்கிறார். அன்னை மரியாளுடைய அந்த பணிவாழ்வினிலே இறைவனோடு இணைந்து அவர் தன்னுடைய பணியையும் செய்திருக்கிறார். அன்னை மரியாள் செல்லுகிற இடங்களெல்லாம் தன்னுடைய பொறுப்பான அந்த பிரசன்ஸ் மூலியமாக உடனிருந்து அவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவராகவும் இருந்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவை வளர்த்தெடுத்ததிலே மிகப்பெரிய பங்கு அன்னை மரியாளுக்கு இருக்கிறது என்றால் அவருடைய வளர்ப்பு தந்தையாக நம்மால் போற்றப்படுகிற, நம்மால் வணக்கம் செலுத்தப்படுகிற நமது புனித சூசையப்பருக்கும் அதில் எந்த விதமான ஒரு அஹ், குறைவான மதிப்பீடுகள் இருப்பதாக தெரியவில்லை. அவரும் அன்னையை போன்றே மிக சமமாக நேர்த்தியாக நம் வனத்துக்கு வணக்கத்திற்கு கூறிய ஒரு புனிதராக இருக்கிறார். இன்றைய நாளில் புனித சூசையப்பருடைய வாழ்க்கையில் இருந்த அந்த ஒரு சில சிறப்பு குணங்களை நாம் நம்முடைய மனக்கண் முன் கொண்டு வருவோம். அவர் மிகவும் எளிமையான ஒரு நபர். இறைவனுடைய சித்தத்தின்படி தன்னுடைய வாழ்க்கையை அவர் வாழ வேண்டும் என்று அவர் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்தவர். எனவே இங்கே பார்த்தீர்கள் என்றால் கூட அன்னை மரியாளை இகழ்ச்சிக்கு உள்ளாக்காமல் அவர் எப்படியாவது விலக்கிவிட வேண்டும் என்றுதான் அவர் முற்பட்டிருக்கிறார். யூத கலாச்சாரங்களில் நாம் பார்த்தோம் என்றால் திருமணத்திற்கு முன்பாக ஒரு பெண்மணி கருவுற்றிருக்கிறார் என்றால் அவர்கள் கல்லால் அடித்து கொலை செய்யப்பட வேண்டிய அந்த பண்பாடுகளில் இருந்திருந்தாலும் கூட அவற்றினுடைய யாருக்கும் எந்த வழியும் வரக்கூடாது, எல்லோருடைய மனதையும் அறிந்து இகழ்ச்சிக்கு உள்ளாக்காமல் மறைவாக விலக்கிவிட வேண்டும் என்ற அந்த சிந்தனையில் இருந்திருந்தாலும் தூயாவினுடைய தூண்டுதலால் அவர் அந்த வினாவிற்கான விடைகளை பெற்று தன்னுடைய வாழ்வுக்கான அந்த மேன்மையை கண்டுணர்ந்தனுடைய நீட்சியாகத்தான் இறைமகன் இயேசு நமக்கு ஒரு அன்பு இறைவனாய் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறார். அன்னை மரியாளை போன்று புனித சூசையப்பரும் தன்னுடைய பணி வாழ்க்கையிலே மிக நேர்த்தியான பங்களிப்பை ஒரு அங்கமாக இந்த திருக்குடும்பத்திற்கு அவர் செய்திருக்கிறார். அந்த நேர்த்தியான பங்களிப்பிலிருந்து நமக்கும் நம்முடைய வாழ்வை மாற்றிக்கொண்டு நாமும் அவ்வாறு வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் சுட்டி காட்டுகிறார். பொதுவாகவே புதன்கிழமை என்றால் அன்று சூசையப்பருடைய நாளாக இருக்கும். அவருக்கு துதிப்பாடல் பாடுவதும் பஜனைகள் பாடுவதும் அவரை பற்றி நினைப்பதுமான நம்முடைய கிறித்துவ பண்பாடில் இருந்து முடிந்து விடாமல் அவருடைய வாழ்க்கை நெறிகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் பின்பற்றுகிறோமா? அமைதியாக இருந்தாலும் அவருடைய செயலாக்கமானது எப்போதுமே உயிரோட்டமாக பெருமடங்காக அது இந்த திருக்குடும்பத்திற்கு பங்காற்றியிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை வளர்த்தெடுப்பதிலே அவருடைய அந்த பங்களிப்பானது மிக அதிக அளவில் இருந்திருக்கிறது. எல்லாவற்றுக்கும் ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்திருக்கிறார். இறைவனுக்கும் சரி, அன்னை மரியாளுக்கும் சரி, இயேசுவை வளர்த்தெடுப்பதிலாக இருந்தாலும் சரி, அந்த யூத கலாச்சாரத்தில் வாழ்ந்த ஒரு பண்பாடனாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் மிக சர்மிச்சமராக வாழ்ந்திருக்கிறார் என்பதனை நாம் உணர்ந்து கொள்வோம். புனித சூசையப்பருடைய வாழ்க்கை நெறிகளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பயன்படுத்துகிற போது நாமும் சூசையப்பரை நம்முடைய வாழ்க்கையில் நினைவு கொள்கிறோம் என்பதனை இது நிரூபிக்கக்கூடியதாக நம்முடைய வாழ்க்கை அமையட்டும்.